தம்பி சென்னைக்கு போய் பத்து மாதம் ஆச்சு. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆக போகுது. அவன் ஹாஸ்டல்லேருந்து புதுசாக வீடே பார்த்து போயிட்டான். எப்படி தான் இருக்கான், ஆஃபீஸ் எங்கே தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாளைக்கு பார்த்துட்டு தான் வரணும் எல்லாத்தையும் அப்படின்னு ரொம்ப நாளாக நினச்சிட்டே இருந்தேன். போன சனிக்கிழமை காலையில் ஏழே முக்காலுக்கு வைகையில் சென்னைக்கு பயணம் பண்ணியாச்சு. மதியானம் ரெண்டரைக்கெலாம் அங்கே போயாச்சு. தம்பியும் அங்கே வர சொல்லிவிட்டு தங்கச்சி வீட்டில் ஸ்டே பண்ணியாச்சு. மீன் குழம்பு, கறி குழம்பு, தயிர் எல்லாம் ஒரு மொக்கு மொக்கிட்டு நல்லா ஒரு ரெஸ்ட்டை போட்டுட்டு மெரினா பீச் கிளம்பியாச்சு. அங்கே போய் அமி பாப்பா எல்லாத்தையும் நல்லா விளாட விட்டுட்டு சங்கெல்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. அதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு அங்கே போனாலே இந்த பலூன் சுடுறது, ராட்டினம் சுற்றுறது எல்லாம் பிள்ளைங்கள விளாட விட்டு சந்தோஷப்படுத்திட்டு மதியமாக சாப்பிட்டு சாப்பாடு செரிமானம் ஆகணுன்னா கண்டிப்பாக சோடா குடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சோடாவையும் குடிச்சிட்டு இந்த ஜவு முட்டையெல்லாம் வாட்ச் மாதிரி கையில் கட்டி விட்டுருந்தாங்க. அது வந்துட்டு தம்பி காந்தி தாத்தா மாதிரி நடித்து காமிச்சிட்டு இருந்தான். அதுக்கப்புறமா மதராசப்பட்டினம் வந்துட்டு தலைவர்களோட சமாதியை பார்க்காம போகிறதா ராஸ்கல்களா அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்க போயாச்சு. எம்ஜிஆர், ஜெயலலிதா, அதுக்கப்புறம் அண்ணா சமாதி எல்லாமே நான் முன்னாடியே பார்த்துருக்கேன். அதில் உள்ள வாசகங்கள்லாம் அட்டகாசமாக இருக்கும். கலைஞர் சமாதி தான் நான் பார்க்கவே இல்லை. என்ன ஒரு பிரம்மாண்டமாக இருந்துச்சு. வெளியில் வர்றதுக்கே மனசு இல்லை, அவ்வளோ ஒரு அருமையாக இருந்துச்சு. எனக்கு விவரம் தெரிஞ்சு, அரசியல் தெரிஞ்சு, எனக்கு தெரிஞ்ச தலைவர்கள் ரெண்டே பேர் தான், கலைஞரும் ஜெயலலிதாவும். என்னமோ தெரில, அவங்களோட சமாதி கிட்ட நிற்கும் போது மட்டும் லைட்டாக மனசு கொஞ்சம் கனமாக தான் இருந்துச்சு. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. வெளியே போங்கடா அயோக்கிய ராஸ்கல்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒம்போதரைக்கு லைட்டை ஆஃப் பண்ணி கழுத்து பிடிச்சி வெளியே தள்ளின பின்னாடி தான் வெளியிலவே வந்தோம். அந்த அளவுக்கு நல்லா இருந்துச்சு. அடுத்து எங்கே போனோம் அப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன்.